துலாம் ராசியுடைய.
துலா ராசிக்காரர்கள் இவங்க வந்து கொஞ்சம் அஷ்டமச்சனி அப்படிம்பாங்க. இவங்க வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கிற மாதிரி இருக்கிற வேண்டியது ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். இந்த இவங்களுக்குள்ள வந்து ப்ராப்ளம் வந்து என்னன்னா, நிறைய உடல் உபாதைகளை வந்து சந்திக்கிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறது முக்கியமானதாக இருக்கும். அதே மாதிரி கோர்ட் கேஸ் வழக்குகளை சார்ந்ததாக இருக்கும் அப்படிங்கிறது. பிஸ்னஸ் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். நிறைய உங்களை ஏமாற்றி உங்கள் பிஸ்னஸ் பணத்தை எல்லாம் மாற்றக்கூடியதாக இருக்கிற மாதிரி இருக்கும். கணவர் மனைவியுடைய ரகசிய உறவுகள், அதாவது ரெண்டு பேருக்கும் பெட்ரூம்ல நடக்கிற விஷயம் வெளியில தெரிகிற மாதிரி வெளியே கொண்டு வந்துற மாதிரி இருக்கும். இதிலெல்லாம் கவனமாக இருக்கிற மாதிரி இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஒரு ஃபைனான்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது இது எல்லாமே முழுமையாக நம்பி ஏமாறுற தன்மையாக இருக்கும். அதனால் அவ்வளோ சீக்கிரம் இன்வெஸ்ட்மெண்ட்டை ஏற்படுத்தாதீங்க. அதே ஒரு ஒரு ஒவ்வொரு பணத்துக்கும் வேல்யூ பண்ணுங்க, மதிப்பு கொடுங்க. மதிப்பு கொடுத்து அந்த பணத்தை வந்து நீங்கள் இது பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஓரளவு நல்ல பலனை கொடுக்குற மாதிரி இருக்கும். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தொழிலும் செய்யும் போதும் மனம் வந்து ரொம்ப இதாகிற மாதிரி இருக்கும். ஒரு விரக்தியாவோ ஒரு இதாவோ ஆகிற மாதிரி இருக்கும். அதுல இருந்தெல்லாம் அவங்க வந்து ரிலீஃப் ஆயிட்டு அந்த தொழிலை வந்து முன்னடத்தி பண்ணணும். பயந்து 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 உட்கார்ற மாதிரி இருந்தீங்கன்னா உங்களால் எதுவும் பண்ண முடியாது. பணத்தை இன்வெஸ்ட் பண்ணாமல் எந்த செயலும் செய்வதாக இருந்தால் செய்யுங்க. இன்வெஸ்ட் பண்ணி எதுவும் பண்ணாதீங்க. ஏன்னா உங்களுக்கு இந்த தடவை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குள்ளது கிடையாது அப்படிங்கிறது அர்த்தம். யாரையும் முழுமையாக நம்பாதீர்கள். அது மனைவி கணவன் யாராக இருந்தாலும் சரி, குழந்தைகளாக இருந்தாலும் சரி, முழுமையான நம்பிக்கையாக யாரையும் உள்ளிறங்கி போகாதீங்க அப்படிங்கிறது முக்கியமாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு அலங்கார பொருட்கள் இது எல்லாமே போடும்போது அலர்ஜி ஏதாச்சும் உருவாக உடம்பில் வரக்கூடிய இது கூட இருக்கும். அதனால அதெல்லாம் போடும்போது ரொம்ப நீங்கள் போடுற ஸ்டட்டோ மேக்கப்போ எதுனாலும் நம்மளுக்கு வந்து உடம்புல வந்து அஃபெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிறதுனால அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏதாச்சும் ஒரு சேரீ வாங்குறீங்களா, அந்த சேரீல வந்து நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. அதில் நிறைய சேரீ ஜுவல்லரிஸ் இதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது அர்த்தமாக இருக்கும். அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ளே அட்ஜஸ்ட்மெண்ட், ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்குற தன்மை இருக்கும். நிறைய சுமங்கலி பூஜைகள் நல்லா நடத்திருக்கோங்க. ஏன்னா இங்க வந்து மனைவி வந்து ரொம்ப கோபத்தின் தன்மைகள் இருப்பார். தன்னை அவமானப்படுத்திட்டாங்க அந்த ஃபீல் வந்து அதிகமாக உருவாக்கிட்டே இருக்கும் அந்த மனைவிக்கு. அதனால் அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக எடுத்துக்கோங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்.
இவங்களுக்கு ஆரோக்கியத்துல எப்படி மேம் இருக்கும்?
இவங்களுடைய ஆரோக்கியம் வந்து கணவன் மனைவி உறவு ஒரு ப்ராப்ளமாக இருந்தாலும் ஃபைல்ஸ் அந்த மாதிரி விஷயங்கள் அவங்களுக்கு எஃபெக்ட் ஆகும் அப்படிங்கிறது முக்கியமாக இருக்கும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா உஷ்ணமான உணவுகள், அந்த காற்று, இந்த விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு மூச்சு திணறல் கூடிய விஷயங்கள் இதெல்லாமே நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதனால இதுலெல்லாம் அவங்க கொஞ்சம் கவனமாக இருந்தால் ஓரளவு தப்பிக்கலாம். இது வந்து என்னன்னா தன் குழந்தைங்க விஷயத்தில் ரொம்ப அக்கறை காமிச்சுக்கிட்டே இருந்தாங்கன்னா, இதெல்லாமே சிறு குழந்தைகள் மேல அக்கறை காமிச்சுக்கிட்டே இருந்தாங்கன்னா இவங்களுக்கு இதெல்லாம் கொஞ்சம் மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். குழந்தை பாக்கியத்துக்குள்ளது ஏதாச்சும் ஒன்று மூமெண்ட் கொடுங்க, பாசிட்டிவா மாறும்.